வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கலை முன்னிட்டு அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு பானை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது நல்லா டார்க் மெரூன் 8ஆம் நம்பர் பாசி, வெள்ளை பாசியும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கோர்க்க போகிறோம். அதுக்கு தகுந்தாப்பில் இது கொஞ்சம் துவாரம் பெருசாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்பில் கொஞ்சம் பெரிய டொயின் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஊசியில் கோர்த்தோம்னா டபுளாக நமக்கு அந்த பாசி உள்ளே போகுமோ என்னதோன்னு நினச்சிட்டு நான் சும்மாயே கோர்க்க போகிறேன், ஊசி கோர்க்கலை. முதல்ல நம்ம மெரூன் கலரில் ஒரு 7 பாசி போட்டுக்கிடலாம். பாருங்கள், 7 பாசி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம கடைசியாக போட்ட பாசியில் இன்னொரு பக்கத்தில் உள்ள இதை இப்படி வச்சுக்கிடுங்க. இன்னொரு பக்கத்தில் உள்ள ட்ொயினை நம்ம உள்ளே குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இன்னொரு பக்கத்தில் உள்ள ட்ொயினை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இது ரெண்டு சைடையும் இப்படி சேமாக பிடிச்சிட்டு நம்ம சென்டருக்கு கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி வந்துடும். இப்போ நமக்கு டொயின் உள்ள ஒரு பாசி இருக்குது. இப்போ அடுத்தது இந்த 7 பாசியும் சுற்றி நம்ம 5 மணி பூ தான் போட போகிறோம். அப்போது நமக்கு இந்த சைடில் 4 பாசி போட்டுடலாம். அப்போ ஒரு பாசி இருக்குது, 5 பாசி ஆயிரும். 5 மணி பூ தான் இதில் சுற்றி போடணும். பாருங்கள், 4 பாசி போட்டிருக்கு. இந்த 4வது பாசியில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினை நம்ம குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், போட்டுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், போட்டாச்சு. இப்படி வரும். இனி இந்த டொயினை இந்த பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இப்போ இந்த பக்கத்தில் உள்ள பாசியில் இந்த டொயினை கொடுத்து எடுத்தாச்சு, உள்ளே கொடுத்தாச்சு. இனி இப்போ நமக்கு டொயின் உள்ள 2 பாசி இருக்குது. அதனால் 3 பாசி போட்டுடலாம் இந்த டொயினில். பாருங்கள், இப்போது 5 மணிப்பூ 2 போட்டாச்சு. இதே மாதிரி தான் 7 பாசியிலையுமே போடணும். கடைசி பூ போடும்போது நான் காமிக்கிறேன். சுற்றி இதே மாதிரி போட்டு வந்துருங்க. பாருங்கள், 6 பூ போட்டாச்சு. இப்போ கடைசி பூ போட போகிறோம். கடைசி பூ போடும்போது இந்த கீழே இருக்க பாசியை நம்ம எப்போவுமே எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு முதல்ல போட்ட பூவில் ஒரு பாசி எடுக்கணும். எடுத்துட்டு நமக்கு 3 பாசி இருக்கும், 2 பாசி போடணும். 2 பாசி போட்டுட்டு இந்த ரவுண்டையும் முடிச்சிருங்க. பாருங்கள், இந்த 3 பாசிலையும் இருக்குது நமக்கு டொயின்னு. போட்டு எடுத்து வச்சுட்டு 2 பாசி போட்டு பாருங்கள் முடிச்சிருக்கேன்.
பாருங்கள், அடுத்த ரவுண்டு போடும்போது நமக்கு இப்போது ஒரு பாசிக்குள்ளோடி தான் டொயின் இருக்குது. நம்ம இப்போ இந்த பாசிக்குள்ளோடி இந்த டொயினை இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினை எடுத்து கொண்டு வரணும். ஏன்னா நம்ம அடுத்த ரவுண்டு போடும்போது 7 மணி பூ போடணும். அப்போது இந்த 5 மணி பூவில் இதில் ஒரு பாசியும் இதில் ஒரு பாசியும் எடுத்துகிட்டு மேலே 5 பாசி போட போகிறோம். முதல் பூ அப்படி தான் போடணும். பாருங்கள், இந்த பாசிக்குள்ளோடி டொயினை எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போது அடுத்த பக்கத்து பாசியில் இதில் கொடுத்து 2 பாசியில் டொயின் இருக்குது. 5 பாசி போடணும். அதில் 2 பாசி சைடில் மெரூன் கலர் போட்டிருக்கேன், நடுவில் ஒரு வெள்ளை போட்டிருக்கேன். இப்போ கடைசியாக போட்ட பாசியில் இந்த டொயினை கொடுத்து எடுத்துடலாம். இது நடுவில் நமக்கு ஒரு பூ மாதிரி வரும், பொட்டு வச்ச மாதிரி வரும். அதுக்காக தான் இதை போட்டிருக்கேன். பாருங்கள், 7 மணி பூ போட்டிருக்கேன். இப்போ இந்த 5 மணி பூ ரெண்டுலேயுமே ஒவ்வொரு பாசி எடுக்கணும். பாருங்கள், 2 பாசி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு 3 பாசி டொயின் உள்ளே இருக்குது. மேலே 4 பாசி தான் போடணும். 4 பாசி போடுறதுல முதல் பாசி மெரூனும், அதுக்கு பிறகு ஒரு வெள்ளை, பிறகு 2 பாசி மெரூன் கலர் போட்டிருக்கேன். இதே மாதிரி தான் எல்லா பூவும் போட்டு வரணும். இதையே சுற்றி இதே மாதிரி போட்டுருங்க. கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன். பாருங்கள், சுற்றி போட்டாச்சு. இனி கடைசி பூ போட போகிறோம். இந்த 4 பாசிலையுமே நம்ம டொயினை விட்டு எடுக்கணும். பாருங்கள், நம்ம எப்போவுமே எடுக்கிற மாதிரி இந்த 3 பாசிலையும் எடுத்துகிட்டு முதல்ல போட்ட பூவில் ஒரு பாசியும் எடுத்துடணும். அதுக்கு பிறகு 4 பாசி இருக்கும், 3 பாசி தான் போடணும். ஒரு மெரூன் கலர், ஒரு வெள்ளை, ஒரு மெரூன் கலர், இதே மாதிரி போட்டுருங்க. பாருங்கள், இப்போ இந்த ரவுண்டை நம்ம முடிச்சாச்சு. அடுத்த ரவுண்டு போட போகிறோம். இந்த டொயினை இந்த பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நமக்கு 2 பாசி இருக்கும். பாருங்கள், இந்த பாசியில் கொடுத்து எடுக்கணும். அப்புறம் 2 பாசி இருக்கும், 4 பாசி போடணும். இதில் 6 மணி பூ போட போகிறோம். பாருங்கள், 6 மணி பூ போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த வெள்ளை பாசியில் மட்டும்தான் கொடுத்து எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது ஒரு பாசி எடுக்கும்போது நம்ம 5 மணி பூ போடணும். இப்போ 6 மணி பூ போட்டிருக்கோம். அப்போ 5 மணி பூ போடும்போது 2 பாசியில் டொயின் இருக்கும், 3 பாசி போட்டுறணும். அப்போ 5 மணி பூ வரும். பாருங்க, இதில் கொடுத்து எடுத்திருக்கோம். இனி இதில் 3 பாசி போட்டுடலாம். பாருங்கள், 5 மணி பூ போட்டாச்சு. இனி அடுத்தது இந்த டொயினை கொடுத்து எடுக்கும்போது இந்த 2 பாசியும் சேர்த்து எடுக்கணும். இதில் ஒரு பாசி, இந்த 7 மணி பூவில் ஒரு பாசி, இந்த 7 மணி பூவில் ஒரு பாசி, இந்த ரெண்டையும் சேர்த்து எடுக்கணும். அப்போ 3 பாசி இருக்கும், நம்ம 3 பாசி கொடுக்கணும்.
பாருங்கள், இதே மாதிரி தான் போடணும். முதல்ல 6 மணி பூ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 5 மணி பூ. அதாவது இந்த 7 மணி பூவில் 2 பாசி எடுக்கும்போது 3 பாசி போட்டு 6 மணி பூ வரும். அதே மாதிரி இதில் ஒரு பாசி இந்த வெள்ளையை எடுக்கும்போது 3 பாசி போட்டு 5 மணி பூ வரும். அதுக்கு பிறகு இந்த 2 7 மணி பூலேயும் 2 பாசி எடுக்கும்போது 6 மணி பூ வரும். 3 பாசி போடணும். 3 3 பாசி தான் போடணும். ஆனால் நம்ம கீழே எடுக்கக்கூடிய பாசி தான் நமக்கு கம்மியாகும். 3 2 அப்படி வந்துக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி சுற்றி எல்லா ரவுண்டையும் போட்டுருங்க. இப்போ நம்ம 6 மணி பூ ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே 5 மணி பூவில் வந்து நமக்கு முடியும். பாருங்கள், இப்போ கடைசி பூ போட போகிறோம். எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. எல்லாமே மாறி மாறி வந்திருக்கு. ஒரு 6 மணி பூ, ஒரு 5 மணி பூ அப்படி வந்திருக்கு. இப்போ நம்ம கடைசியாக போடும்போது இந்த வெள்ளை பாசியில் போட்டுட்டு 5 மணி பாசி தான் போட்டு பூ தான் போட்டு முடிக்க போகிறோம். பாருங்கள், இதுக்குள்ளே கொடுத்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு அங்கே பக்கத்தில் இருக்க பாசியில் முதல்ல போட்ட பூலையும் இந்த பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு தான் நம்ம இதில் இப்போது 3 பாசி இருக்குது. இதில் 2 போட்டுடலாம். 5 மணி பூ தான் வரும். பாருங்கள், போட்டு முடிச்சிடலாம் இந்த ரவுண்டையும். பாருங்கள், இனி அடுத்த ரவுண்டு போடும்போது இந்த 5 மணி பூவில் ஒரு பாசி, 6 மணி பூலேயும் ஒரு பாசி, ரெண்டையும் எடுக்கணும். இப்போ ஒரு பாசிக்குள்ளோடி டொயின் இருக்குது. இந்த பூவில் உள்ள ஒரு பாசியும் எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு மேலே 4 பாசி போடணும். 6 மணி பூ தான் எல்லாமே வரணும். சுற்றியுமே இதே மாதிரி போட்டுருங்க. பாருங்கள், 6 மணி பூ போட்டிருக்கேன். இனி இந்த 2 பாசியும் எடுக்கணும். இந்த ட்ரெயினில் இந்த 2 பாசி, அதாவது இந்த 5 மணி பூவில் ஒரு பாசி, சாரி 6 மணி பூவில் ஒரு பாசி, இந்த 5 மணி பூவில் ஒரு பாசி. அப்போது 3 பாசி வரும் நமக்கு. மேலே 3 பாசி போட்டுறணும். இதே மாதிரி சுற்றியுமே போட்டுட்டு வந்துருங்க. கடைசி பூ போடும்போது அங்கே வந்து சொல்கிறேன். பாருங்கள், இந்த ரவுண்டு இப்போ போட்டு கொண்டுட்டு வந்துட்டேன். கடைசி பூ போட போகிறோம். கடைசி பூ போடும்போது இந்த பாசி ரெண்டையும் நம்ம எப்போவுமே எடுக்கிறது தான். அதே மாதிரி இந்த 6 மணி பூவில் ஒரு பாசி எடுத்துக்கிட்டோம். அப்போ 4 பாசி வரும். மேலே 2 பாசி போட்டு இந்த லைனையும் இதே மாதிரி முடிச்சிருங்க. சுற்றி எல்லாமே 6 மணி பூ தான் பாருங்கள். இப்படி தான் வரும். இதை முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் போட்டு முடிச்சாச்சு. எல்லாமே 6 மணி பூ தான். இனி அடுத்தது போடும்போது பாருங்கள், நம்ம 6 மணி பூலேயே 2 பூலேயும் ஒவ்வொரு பாசி எடுத்து வச்சுருக்கோம். ட்ரெயின் உள்ள 2 பாசி இருக்குது. இனி நம்ம போடும்போது இந்த பக்கத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம போட்டுட்டு வர போகிறோம். இந்த பூ போடும்போது ஒரு மெரூன் கலர், ஒரு வெள்ளை, ஒரு மெரூன் கலர் இதே மாதிரி போடணும். அப்போ 3 பாசி போட்டால் 5 மணி பூ வரும். அடுத்தது இந்த 2 பாசியும் எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு 3 பாசியுமே மெரூன் கலர் தான் போடணும். பாருங்கள், இங்கே அதே மாதிரி தான் இருக்குது. 6 மணி பூ, அதாவது 6 மணி பூலேயும் நமக்கு எல்லாமே மெரூன் கலர் தான் வரணும். அடுத்தது 5 மணி பூவில் ஒரு வெள்ளை வைக்கணும். இதே மாதிரி போட்டுட்டு வாங்க. அந்த ரவுண்டை நான் ஒரு பூ முதல்ல போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், 5 மணி பூ போட்டாச்சு. அடுத்தது இந்த 2 பாசிலையும் கொடுத்து எடுத்திருக்கேன். அப்போ நமக்கு இப்போ 3 பாசி இருக்குது. இனி 3 பாசி போட்டுடலாம். பாருங்கள், 3 பாசி போட்டு வச்சுருக்கேன். இந்த மூணாவது பாசியில் இந்த டொயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். இதில் 6 மணி பூ வரும். பாருங்கள், இந்த டொயினை இந்த 2 பாசிலையும் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ 3 பாசியில் இருக்குது டொயின்னு. இனி அடுத்தது இதில் 2 பாசி தான் போடணும். ஏன்னா 5 மணி பூ தான் போட போகிறோம். ஒரு வெள்ளை ஒரு மெரூன் இதே மாதிரி போட்டுருங்க. இதே மாதிரி தான் எல்லாமே போட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாம் போட்டு முடிச்சாச்சு இந்த லைனு. இந்த பாருங்கள், ஒரு 6 மணிப்பூ, ஒரு 5 மணிப்பூ, ஒரு 6 மணிப்பூ, ஒரு 5 மணிப்பூ. இதே மாதிரி இங்கே கீழ்ப்பக்கம் இருக்கிற மாதிரியே பார்த்து போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பாது, அழகாக வந்துடும். இப்போ இதில் 4 பாசி உள்ளேயும் டொயின் இருக்குது. பாருங்கள், 4 பாசி. முதல்ல நம்ம போட்டால் 5 மணி பூலேயும் ஒரு பாசி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதில் 2 பாசி மெரூன் கலர் போட்டால் நமக்கு 6 மணிப்பூ வந்துடும். 2 பக்கமாக 5 மணிப்பூ இருக்குது, நடுவில் 6 மணிப்பூ வரும். இந்த ரவுண்டு இதை முடிச்சிருங்க. இப்படி போட்டால் தான் நமக்கு இதில் வந்து கொஞ்சம் இப்படி ஒடுங்கி வரும். இதுதான் பானையில் நடுப்பகுதி. இது இனி இந்த பக்கம் மட்டும் இப்படி இதே மாதிரி சுருங்கி வரும். பாருங்கள், இந்த ரவுண்டு நமக்கு முடிஞ்சிட்டு இனி அடுத்தது ரவுண்ட் போடும்போது இப்போ நமக்கு இந்த பாசியில் தான் டொயின் இருக்குது. இந்த பாசியும் எடுக்கணும், இந்த பாசியும் எடுக்கணும், 3 பாசி எடுக்கணும். அதாவது ஒவ்வொரு பூவிலையும் நடுவில் இந்த டொயின் வரணும். பாருங்கள், இதில் வரணும். அதாவது 7 மணி பூ வரணும். இதில் 4 பாசி கொறுத்து வச்சுருக்கேன். இங்கே 3 பாசிக்குள்ளோடி பாருங்கள், இங்கே 3 பாசிக்குள்ளே டொயின் இருக்குது. 2 3 7 பாசி போடணும். பாருங்கள், இப்போ அடுத்த பூ போடும்போது இந்த 2 பாசியும் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இந்த 2 பாசியும் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு பூலேயும் நடுவில் தான் இந்த டொயின் வரணும். ரெண்டு ரெண்டு பாசி இருக்குது பாருங்கள். இந்த நடுவில் நம்ம டொயினை கொண்டு வந்துடணும். இந்த 6 மணி பூவில் நடுவில் வரணும். இப்போ இதில் 4 மணி இருக்குது. இப்போ டொயின் உள்ள 3 பாசி போட்டுடலாம். இதில் பாருங்கள், இந்த லைனில் நம்ம எப்படி போட்டு எல்லாம் கொண்டு வந்தாச்சு. இப்போ நான் பாருங்கள், 1 2 3 4 5 பாசி இருக்குது. 7 மணி பூ தான் நம்ம இதை போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் 2 பாசி போட்டுடலாம். பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இனி இதை இந்த பக்கத்து பாசியில் இந்த டொயினை கொடுத்து எடுத்துக்கலாம். இதுலேயும் இதே மாதிரி தான் இந்த 7 மணி பூவில் சென்டரில் வரணும். அப்போ 2 பாசி டொயின் உள்ளே இருக்கும், 4 பாசி போடணும். இதில் 6 மணி பூ போட போகிறோம். பாருங்கள், 4 பாசி போட்டிருக்கேன். இதில் இந்த லாஸ்ட் பாசியில் இப்படி குறுக்கு விட்டு எடுத்துடலாம்.
பாருங்கள், ஒரு பூ போட்டாச்சு. இனி இந்த 2 பாசியிலையும் எடுக்கணும். அப்போ தான் இந்த 7 மணி பூவில் சென்டரில் வரும். இப்போ 3 பூ 3 பாசி இருக்கும். இன்னும் 3 பாசி போட்டால் அப்போ 6 மணி பூ வந்துடும். பாருங்கள், 3 பாசியும் எடுக்கணும். இந்த டொயின் உள்ள 3 பாசி போடணும். பாருங்கள், இந்த ரவுண்டும் போட்டாச்சு. இனி அடுத்தது இந்த பாசி, இந்த பாசி, இது இந்த இன்னும் 3 பாசியும் சேர்த்து எடுத்தால் இது ஒன்று 4 பாசி இருக்கும். அப்போ 2 பாசி போட்டுறணும். 2 பாசி போட்டுட்டு இந்த மேலே உள்ள ரவுண்டையும் முடிச்சிருங்க. 2 பாசி போட்டிருக்கேன். பாருங்கள், பானை முடிச்சாச்சு. இனி இதில் நம்ம விளிம்பு போட்டுடலாம். விளிம்பு போடுறதுக்கு இப்போ இதில் மேலே எத்தனை பாசி இருக்குன்னா 14 பாசி இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த ரவுண்டு முடிச்சாச்சு. இப்போ இப்படி உட்கார வச்சாலும் பானை நிற்கும். ஆனாலும் இதை லேசாக இப்படி உள்ளே தள்ளி விட்ருங்க. அப்போ நமக்கு அழகாக இது உள்ளே போயிடும். பாருங்கள், இந்த 7 மணி பூ, அதுக்கு பிறகு நம்ம 5 மணி பூ போட்டதும் இப்படி உள்ளே போயிடும். அப்போ நமக்கு இப்படி வெளிப்பக்கம் பார்க்குறதுக்கு நல்லா ரவுண்டாக அழகாக இருக்கும்.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பானைக்கு விளிம்பு போடுறது, டிசைன் பண்ணுறது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.